தோகை மயில் அசைந்து ஆட, கான குயில் இசைந்து பாட, கார்மேனி செங்கண் எங்கள் கண்ணன் வந்தான். வேங்குழல் மாயன் எங்கள் மன்னன் வந்தான். இடையில் மணிகள் கனகன கனவென, கார் சலங்கை சல சல சலவென, காற்று கொஞ்சம் சிலு சிலு சிலுவென எங்கள் வீட்டில் ஆயர் பாடி கண்ணன் வந்தான். சின்ன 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 அடி எடுத்து இந்த பாரோர் புகழ் பாட எங்கள் மன்னன் வந்தான். தோகை மயில் அசைந்து ஆட, கான குயில் இசைந்து பாட, கார்மேனி செங்கண் எங்கள் கண்ணன் வந்தான். வேங்குழல் மாயன் எங்கள் மன்னன் வந்தான். வெண்ணை அள்ளி பூசி கொண்டான், கண்ணை மூட ஒளிந்து கொண்டான், என்னை அள்ளி முத்தமிட்டு அன்னை என்று அழைத்து கொண்டு கண்ணன் வந்தான். நான் முந்தை செய்த பலன்கள் அன்றோ கண்ணா உன்னை இங்கே நான் கண்டு கொண்டேன். தோகை மயில் அசைந்து ஆட, கான குயில் இசைந்து பாட, கார்மேனி செங்கண் எங்கள் கண்ணன் வந்தான். வேங்குழல் மாயன் எங்கள் மன்னன் வந்தான்.